ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran 2017ஆம் ஆண்டு கூவத்தூரில் என்ன நடந்தது என்பது தொடர்பாக பேசியிருக்கிறார். இது தொடர்பாக பேசுவதற்காக நமது இணைப்பில் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு தராசு ஷ்யாம் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்று 18 எம்எல்ஏக்களோட ஆட்சியை அதிமுக ஆட்சியை கவிழ்க்க டிடிவி முயற்சி அப்படிங்கிற குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி முன் வச்சிருந்தாரு. ஆனா இன்னைக்கு அதிமுகவை பாஜக காப்பாற்றியதா இபிஎஸ் வந்து சொல்றாரு. ஆனா முன்னாடியே வந்து சிஎம் கேண்டிடேட் தான் தான்னு சொல்லி கையெழுத்து வந்து முன்னாடியே போடாதீங்கன்னு சொன்னதா ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு டிடிவி வச்சிருக்காரு. உங்களோட முதற்கட்ட பார்வை?
திரு டிடி அவர்கள் சொல்வது அந்த காலத்திலே எல்லாமே உண்மைதான். நடந்த சம்பவங்களைத்தான் அவர் கூறுகிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியதிலே பிழை என்னவென்றால், நன்றிதான் உண்மையான காரணம் என்றால் 2024 அந்த நன்றி எங்கே போனது? நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் கதையா? 2024 தானே மோடி அவர்களுக்கு முக்கியமான தேர்தல். நன்றி, தொடர் நன்றி செலுத்துவது என்றால் 2024 ஆதரவு தந்திருக்க வேண்டும். அதற்கு முன்னதாக நடந்த உள்ளாட்சி தேர்தலில் ஏன் வந்து பாரதிய ஜனதா கூட்டணி அதிமுக விட்டு விலகியது? இப்படி பல காரணங்கள். பொருத்தமற்ற அரசியல் ரீதியாக பொருத்தமற்ற பேச்சு நேற்றைக்கு அவர் பேசியது. எனவே டிடி அவர்கள் இன்றைக்கு பதில் கொடுக்கிறார் பழைய சம்பவங்களை எல்லாம் ஒன்றன் மேல் ஒன்றாக கூறி. அதுபோக துணை பொதுச் செயலாளர் இரட்டை இலை பெறுவதற்கு முயற்சித்த வழக்கிலே கைதாகி திகார் சிறையில் இருக்கும்போது அவருக்கு ஆதரவு தெரிவித்திருக்க வேண்டியது அதிமுகவின் கடமை அல்லவா? அந்த வழக்கு என்ன ஆனது? எத்தனை வருடம்? 8 வருடம் ஆகிறது. ஒரு அரசியல்வாதி திகார் ஜெயிலிலே அத்தனை மாதங்கள் கழித்தால் அவரது அரசியல் வாழ்க்கையிலே எவ்வளவு பெரிய பின்னடைவு. அதற்கு பிறகு திரு டிடி அவர்கள் மௌனமாக இருக்கிறேன் என்று சொல்லி 60 நாள் என்னமோ டைம் கொடுத்தார். அப்போதும் வந்து அதிமுக ஒன்றுமே செய்யவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் சொல்ல போனால் துணை பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து, அதிமுக துணை பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து டிடி அவர்களை நீக்கியதற்கு உடன்பட்டதே பெரிய தவறு. காரணம், அது வந்து திருமதி சசிகலா அவர்கள் சிறை செல்லும் நேரத்திலே வந்து டிடி அவர்களை நியமித்து விட்டு சென்றார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர், கட்சியை பார்த்துக் கொள்வது திரு டிடி துணை பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து பெங்களூரிலே சிறைவாசத்தில் இருக்கிறார். இதுதான் அன்றைக்கு இருந்த நிலைமை. அப்படியான நிலைமையில் பாரதிய ஜனதா காப்பாற்றிய அதற்கு நன்றி கடன் என்று எடப்பாடி சொல்வது பொருத்தமற்றது ஒன்று. இரண்டாவது, நாடோடி மன்னனின் கட்சி எதற்காக நமஸ்தே பூமியிலே நாணி குறுகி நிற்கிறது? கூட்டணி பேசுவதற்கு அவர்கள் தானே இங்கு வர வேண்டும். டெல்லியிலிருந்து இங்கு வந்து போயஸ் கார்டனில் எத்தனை நாள் காத்திருந்தார்கள்? மோடி அவர்களே காத்திருந்தார். இதெல்லாம் தானே வரலாறு. அப்படி இருக்கும்போது இவர்கள் எதற்காக அங்கு போகிறார்கள்? கட்சிக்குள்ளே உட்கட்சி பஞ்சாயத்து பேசுவதற்கு பாரதிய ஜனதாவின் தலைவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? இன்னும் சொல்ல போனால் சிறிய சிறிய கட்சிகளை எல்லாம் கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்று அறிவுரை கூறுவது யாராக இருக்க முடியும்? அதிமுக தானே இருக்க முடியும். பொதுவாக கூட்டணி ஒப்பந்தம் எப்படி கையெழுத்தாகும்? அதிமுகவோடு பிற கட்சிகள், பெரிய கட்சிகள் வந்து ஒரு ஒப்பந்தம் போடும், அதற்கு பிறகு பாமக ஒப்பந்தம் போடும், அதற்கு பிறகு சிறிய சிறிய கட்சிகள் ஒப்பந்தம் போடும். இந்த ஒப்பந்த நிகழ்ச்சியே வந்து 2-3 நாள் படக்காட்சிகளாக வரும்.
ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் பாரதிய ஜனதா இந்த கூட்டணியை கட்டமைப்பதாக தோன்றுகிறது. இதுவே தேசிய ஜனநாயக கூட்டணி லோக்சபா தேர்தல் என்றாலும் கூட அது ஒரு வகையில் சரி என்று சொல்லலாம். சட்டமன்ற தேர்தல் மாநிலத்துக்கு முக்கியமான தேர்தல், மாநில கட்சிகளின் தயவை நம்பித்தான் மத்திய கட்சிகள். அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் வசதிக்கேற்றவாறு நடந்துவிட்ட அரசியல் நிகழ்ச்சிகளை திரித்து கூறுகிறார். எனவே டிடிவி அவர்கள் அதற்கு பதிலடி கூறுகிறார். அப்படித்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிச்சயமா சார், உங்களோட கருத்துக்களை இணைப்பில் வந்து தெரிவித்ததற்கு நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.